ஹாய், வணக்கம். இது வந்து வருங்கால முதல்வர் அர்ச்சுனா அண்ணாக்குரிய பதிவு. எனது எனது வேலை சம்பந்தமாக நான் வந்து யாழ்ப்பாணத்தில் நகை வேலை செய்தேன். நான் அதனால் நகை வேலை சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று போடலாம்னு இருக்கிறேன். எங்களோட சம்பந்தமான பிரச்சனை, ஹாய், எங்களோட சம்பந்தமான பிரச்சனைகளை சொல்லணும்னு ஒரு ஆதங்கம். இது சம்பந்தமாக சுரேஷ் அண்ணாவுடைய ரகுராம் அண்ணாவுடைய மறுநாள் கதைச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கணும் அர்ச்சுனா அண்ணா. கனகரம் வீடியோவில் ஃபேஸ்புக்கில் போட்டு நான் இன்னும் பார்க்கல. கட்டாயம் இதை பார்க்கணுமென்று ஆசைப்படுறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னான்னா, இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வேலை இந்த கடைக்கு பின்னுக்கு இருந்து வேலை செய்கிறோம். நாங்கள் வேலை செய்து கடைக்கு கொடுக்குறது எங்களுக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் டிரெக்டாக இருந்தால் செய்து கொடுக்குறோம் நாங்கள். இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், நீங்கள் முதலமைச்சர் ஆனால் உங்களோட முதலமைச்சர் பதவிக்கு கீழே வந்து எல்லா தொழில் செய்கிற நகை வேலை சம்மந்தமாக சொல்கிறேன், செய்கிற கடையை ரெஜிஸ்டர் இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற ஆட்கள், இப்போ நாங்கள் நான் உட்பட என் மாதிரி ஆட்கள் வேலை செய்கிற வேலை செய்கிற ஆட்கள் வந்து பதிவு செய்யணும் பதிவு செய்யணும். மற்றது பவுன் வேண்டி விற்கிற ஆட்கள் பதிவு செய்ய வேணும். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், பதிவு செய்தால்தான் நிரம்ப பிரச்சனைகள் வெளியில் வரும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ இன்றைய நிலைமையில் நாட்டில் பவுன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் போகுது நினைக்கிறேன். தங்கம் முப்பத்தி ரெண்டாயிரம் போகுது. இப்போ நாங்கள் திருப்பி கொண்டு போய் விற்க போகிறோம்னு சொன்னான்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஐயாயிரம் ரூபா லாபம் வைக்கலாம். அது வந்து பிஸ்னஸில் இருக்குத்தானே, லாபம் இல்லாமல் ஒரு தொழில் செய்யலாம். ஆனால் வந்து அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, பெரிய பெரிய கடைக்காரர் வைக்கிறது தான் விலை. இப்போ ஒரு நா ஒரு நாளைக்கு இன்றைக்கு ஐயாயிரம் கூடுது, பத்தாயிரம் கூடுதுன்னு வைங்க, அதே மாதிரி குறையுது என்று சொன்னால் அந்த ஒரு கிழமை வந்து விலை தளம்பலால் அதை வந்து தங்களுக்கு லாபம் பெறணுமென்றதுக்காண்டி பெரிய பெரிய கடைக்காரர் யாழ்ப்பாணத்தில் பொதுவாக கொழும்புலையும் அப்படித்தான் நினைக்கிறேன். தாங்க தான் ஒரு விலை ஒன்று வைப்பினம் கூடுதலாக இருக்கு. நம்ம ஒரு பத்து பேர் கிட்ட இருக்கிறாங்க பவுன் வேண்டி விற்கிறாங்க, அதை வைக்கிறது தான் விலை. இப்போ அதால் பாதிக்கப்படுறது யாருன்னு சொன்னால் நாங்கள் ஏழைகள். உதாரணமாக சொல்கிறேன்னா, நாங்கள் சின்ன சின்ன வேலை செய்தால் ஒரு ஒரு கிராம் ரெண்டு கிராம் சேதாரம் வருமெண்டா, இப்போ ஒரு கிராம் ரெண்டு கிராம்ண்டா ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட பெறுமதி. அதுக்கு ஒரு கிராமுக்குள்ளே ரெண்டு கிராமுக்குள்ளே சொன்னால் நாங்கள் வேலை செய்கிற மிச்ச பவுன் வந்தால் அது சிட்டா போடுறேன்னு சொல்லுவோம். சிட்டா போடுறேன்டா இப்போ எங்கள்கிட்டயே எடுப்பாங்க. ரெண்டு முப்பத்தி ரெண்டு போகுதுண்டா எங்கள்கிட்ட ஒரு பவுன் தங்கத்துக்கு இருபத்தி நாலு கேரட்டுக்கு எங்கள்கிட்ட எடுப்பாங்க வந்து மேக்ஸிமம் ஒரு பதினையாயிரம் ரூபா குறைச்சி தான் எடுப்பாங்க.
தங்கத்துக்கு பார்த்தா அதே விலை தான் இருபத்தி ரெண்டுக்கு வரும், அந்த டிஃப்ரெண்ட் வரும். பதினைஞ்சாயிரம் என்றால் அதே மாதிரி இருபத்தி ரெண்டு கரட்டுக்கு அதை விட ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபா குறையும், அதை விட இருபத்தொரு கரட்டுக்கு இன்னொரு பதினைஞ்சாயிரம் ரூபா குறையும். அப்படி தான் பார்ப்பாங்க. அதை மாற்றணும். அதை வந்து சரியாக வந்து ஒரு விலை என்றால் நார்மலாக வேறு இதுக்கெல்லாம் ஒரு விலை கட்டுப்பாடு இருக்குது. இந்த விலையில் இதில் இல்லை, இது கோடிக்கணக்கில் உழைச்சிட்டு போவாங்க சும்மா. காசு இருக்கிறவன் வந்து இப்போ காசு காசு இருக்கிறவன் சிம்பிளாக உழைச்சிட்டு போவாங்கன்னா ஒரு பவுனுக்கு பத்தாயிரம் படி பார்த்தான்னா பத்து பவுன் உழைச்சா ஒரு நாளில் ஒரு லட்சம் ரூபா. பாதிக்கப்படுறது யார்? சும்மா நாள் முழுக்க இரவிரவாக இருந்து வேலை செய்து வேலை செய்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவன் தான் பாதிக்கப்படுவான். வந்தவன் எல்லாருமே உழைச்சி போட்டால் காசை கொண்டு வந்து வச்சு போட்டு உழைச்சி போட்டு போயிடுவாங்க. இதை மாற்றணும், சரியான ஒரு சட்டத்துக்குள்ள கொண்டு வரணும். சகல பேரையும் பதியணும். சும்மா சின்ன சின்ன வேலை செய்கிறார்களும் பதிஞ்சு பில்லோட இருக்கணும், கணக்கு காட்டணும். கணக்கு காட்டினா பில் சரி உனக்கு இவ்வளோ இவ்வளோ ஆகும் வருதுன்னு சொன்னால் அதுக்குரிய சாமான்கள் வேண்டின காசு எல்லாமே இருக்கும். அதுகளை எல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வேணுமென்ற ஒரு மீட்டிங் வச்சு கதைங்க. வேலை செய்கிற ஆட்களை மட்டும், கடைக்காரரை நான் சொல்ல இல்லை, வேலை செய்கிற ஆட்களை அவங்களோட ஒரு மீட்டிங் வச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த நிலைமை வந்து உங்களுக்கு புரியும். இதால தான் நாங்கள் வெளிநாட்டில் வந்துருக்கிறோம் வேலை இல்லாமல். இதே மாதிரி எத்தனையோ குடும்பம் செத்து கொண்டு இருக்குது, வெளியில் தெரியாது. இப்போ கிட்டடையில் என்ன நடந்தது, ஒரு ஆள் பொட்டாசியம் அடிச்சு தெரிஞ்ச ஒரு அண்ணா தான் எனக்கு மேலே தார வர்றான். அவருக்கு எவ்வளோ சுச்சுவேஷனும் யாருக்கு யாருக்கு தெரியும்? அவனவன் பிரச்சனை அவனுக்கு தானே தெரியும். வெளியில் சொல்லிட்டு போவாங்க அவனுக்கு என்னடா வாழ்கிறான்டாண்டு. ஆனால் அது இல்லை பிரச்சனை. கட்டாயம் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். வேறு ரொம்ப சொல்லணும், நிறைய நிறைய யோசிச்சுன்னா மறந்துட்டேன் போல. இதை நீங்கள் கட்டாயம் உங்களோட கவனத்துக்கு எடுங்கோ, சரியான ஒரு முடிவு நீங்கள் கொடுங்க சரியா. மற்றது வேணா அந்த பவுன் விற்கிற அந்த கள்ள பவுன் பிரச்சனை, வழிப்பறி கொள்ளன கொ கொள்ளையடிப்புகள் சம்மந்தமாக போகுது தானே நியூஸில். அவங்க வந்து கொண்டு போய் வந்து விற்கிறது வந்து ஆக்கள் இருக்கு, அதை வேண்டுற ஆக்கள் இருக்கிறாங்க தானே. அவைகள் வந்து ஒரு பதிவு இல்லை, பில் இல்லை, ஒன்றும் இல்லாமல் வேண்டுறது சரியோ. இப்போ வந்து ஒரு பவுனை வேண்டினா அதுக்குரிய பில்லோட கொண்டு போய் விற்கக்கூடிய மாதிரி ஒரு ரூல்ஸ் வரும். இப்போ பில்லோட விற்கணும்னு சொன்னால் களவெடுத்த நகை வெளிப்படாது, களவே நடக்காதுன்னு நினைக்கிறேன். சரியோ, அதையும் நீங்கள் கவனத்தில் எடுங்க. இப்போ நீங்கள் ஒரு சா சாதாரணமாக ஒரு மோட்டர் சைக்கிளோ ஏதோ வேண்டினா உடுப்பு வேணா கூட பில்லை பத்திரமா வச்சுக்கிறீங்க தானே.
வச்சிருக்கிறீங்கள் தானே. அதே மாதிரி இதையும் பில்லோட கொண்டு விற்றீங்கன்னு சொன்னால் இந்த களவுன்றது நடக்காதுன்ற என்னது தனிப்பட்ட ரீதியான ஒரு அபிப்பிராயம். கட்டாயம் அது உண்மையான கதை என்று தான் நினைக்கிறேன். அதையும் கவனத்தில் எடுங்கோ. அப்படி என்று சொன்னால் மேக்சிமம் அடைய வைக்க போவினோம். அடைய வைக்க போனாலும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்தில் எடுக்கணும். இதையும் கவனத்தில் எடுங்கோ. ரொம்ப தொழிலாளிகள் இருக்கிறாங்க, அவ்வளோ பேரையும் காப்பாற்றுங்கோ. இன்னும் அவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. புது புது மிஷினரி வந்தோன்னே கையால் வேலை செய்தவனெல்லாம் அழுது விரண்டு கொண்டு இருக்கிறாங்க. இதை ஒருத்தரும் கதைக்க மாட்டாங்க, கதைக்க போனால் பிரச்சனைன்னு. ஓகே, கவனத்தில் எடுங்கோ. மீண்டும் அடுத்த வீடியோவில் நகை கட்டார்ஸில் நகை சம்பந்தமான விலைகளும், இங்கேருந்து இங்கே வேண்டிய ஊருக்கு போனால் கொண்டு போகக்கூடிய மாதிரி மாதிரியான நகைகள் பற்றிய வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.